மகாவோட அப்பா கடைக்கு போறாரு. போயிட்டு சிலை எல்லாமே இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக போறாரு. அப்ப அங்க ரவுடிங்க எல்லாருமே வராங்க. வந்துட்டு யாரா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. நாங்க யாரா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. அடிச்சு அப்படியே கீழே விழுந்துட்டாரு. எல்லா சிலையும் ஒரு லாரி வச்சு எல்லாத்தையுமே ஏத்திட்டாங்க. ஓகே, எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அங்கேருந்து போறாங்க. போயிட்டு கௌதம்க்கு ஃபோன் பண்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒரு சிலை விடாம எல்லா சிலையும் நாங்கள் கடத்திட்டோம் அப்படின்னு சொல்றாரு. சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்றாரு. அப்போ என்ன ஆச்சு, அப்பா போய் இவ்வளோ நேரம் ஆச்சு காணுமே அப்படின்னு சொல்லிட்டு மகா கோடீஸ்வரி எல்லாருமே வராங்க கடைக்கு. வந்து பார்த்தா அப்படியே கீழே விழுந்து கிடக்குறாரு. அப்பா எழுந்துருங்கப்பா எழுந்துருங்கப்பான்னு சொல்லிட்டு அப்படியே எழுப்புறாங்க. எழுந்தோடனே பயங்கரமா அழறாரு. என்னப்பா ஆச்சு, என்ன நடந்தது, ஒரு சிலை கூட காணோம் அப்படின்னு சொல்லிட்டு மகா கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அப்பா சொல்றாரு, அந்த சிலைலாம் போச்சுமா, நம்மளை விட்டு போச்சு, எல்லாமே நமக்கு போயிடுச்சு அப்படின்ற. என்னப்பா நடந்தது சொல்லுங்கப்பா. இல்லை, நிறைய ரவுடிங்க வந்தானுங்க, எல்லா சிலையும் வண்டியில ஏற்றி எடுத்துட்டு போயிட்டானுங்க, என்னையும் அடிச்சு போட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்றாரு. அதை கேட்டோடனே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. மகாவோட அம்மா கத்து கத்துன்னு கத்துறாங்க. ஐயோ எல்லாமே போச்சா, எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சிலையில நம்ம பண்ணோம், இனிமே என்ன பண்றது, அந்த உரிமையாளர் வந்து கேட்டால் நம்ம எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழறாங்க. எங்களுக்கு மட்டும் எதுக்காக இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற கடவுளே, நீ உனக்கு கண்ணே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காங்க. அம்மா அழாதம்மா, ஏதாவது பண்ணலாம், அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்றாங்க. என்ன பண்ண முடியும் மகா, என்ன பண்ண முடியும், அவனுக்கு சிலையை எடுத்துட்டு போயிட்டானுங்க, இப்ப எப்படி கொடுக்க முடியும், அவனுங்க எங்க எடுத்துட்டு போனாங்கன்னு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்றாங்க. அந்த வண்டியை நான் பார்த்துருக்கேன், சரி எனக்கு நான் பார்க்குறேன் இருங்க, நான் போயிட்டு செக் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாரு. போயிட்டு சுற்றி எல்லா இடத்துலையும் தேடுறாரு. அதே மாதிரி தேடிட்டாரு. அந்த வண்டியை கண்டுபிடிச்சிட்டு போய் பார்க்குறாரு. சிலை எல்லாம் அங்கே தான் இருக்கு. அப்போ அந்த ரவுடிங்க எல்லாருமே இறங்கி அடிக்க வராங்க. சூர்யா அந்த சிலை எல்லாத்தையுமே காப்பாற்றி வீட்டுக்கு எடுத்துட்டு வராரு. அந்த ரவுடிங்கெல்லாம் அடிச்சு போட்டுட்டு அந்த சிலையை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. மகா தாங்கவே முடியல, பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க, நீங்க இல்லைன்னா ஒண்ணுமே எங்களால் பண்ணியிருக்க முடியாதுன்னு அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அழறாங்க. அதான் சிலை கிடைச்சிச்சுல்ல அப்படின்னு சூர்யா சொல்றாரு.